ஹலோ ஹாய் மக்களே, இன்றைக்கி பாருங்கள், நம்ம தேக்கு மரம் இருக்குது பாருங்க. பாருங்க, இது இன்றைக்கி வெட்ட போகிறாங்க. பார்த்தப்போ கொழுந்தாக இருக்குது. அதை எடுத்து இந்த இலையில நமக்கு ஒரு எண்ணெய் காய்ச்சிக்கலாம். புண்ணுக்கு மருந்தாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இது கொழுந்தத்தை எடுக்கணும், பெரிய இலையை எடுக்கக்கூடாது. கொழுந்து கொழுந்தாக உள்ள இலையை மட்டும் ஒரு நாலஞ்சு இலையை எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம காலில் ஒவ்வொருத்தருக்கு சுகர் இருக்கும். அப்போ கால் வந்து பிப்பு எடுத்துகிட்டு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. அந்த சொரிஞ்சிட்டு அங்கெல்லாம் நீர் வந்துருக்கும், புண்ணும் ஆறாது எந்த மருந்து போட்டாலும். இந்த எண்ணெய் தேய்ச்சாங்கன்னா கண்டிப்பாக ஃபுல்லாக மாறிக்கும், புண்ணும் ஆறிக்கும். அதேமாரி குழந்தைங்க கீழே விழுந்துட்டு வந்து பாருங்க, சிகப்பாக இருக்குது. அந்த இலையோட கொழுந்து பொட்டிச்சதுமே பாருங்கள் எப்படி சிகப்பாக இருக்குது பாருங்க. இதுதான் அந்த இலை. அதோட கொழுந்து மட்டும்தான் எடுக்கணும், பெருசு எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த இலையை எடுத்து நமக்கு எண்ணெய் காய்ச்சிக்கலாம். எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் தான் காய்ச்சணும். அஞ்சாறு இலை இது போதும். பாருங்க, சிகப்பாக இருக்குது பாருங்க. அது எடுத்து ஒடிச்சதுமே அந்த கலர் எப்படி தெரியுது பாருங்க. இதே கலர் தான் எண்ணெய் காய்ச்சும் போது அந்த எண்ணெயிலையும் இருக்கும். அது நேச்சுரலாகவே உள்ள கலர் தான். அதுக்கு தேவையானது ஒரு ஒரு நூறு சின்ன வெங்காயம், அப்புறம் இந்த இலை ஃப்ரிட்ஜில் வச்சதுனால வாடிடுச்சு, அவ்வளோதான். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா அதனாலேயாக்கும் கலர் மாறி இருக்குது. அது மட்டும் எல்லாத்தையும் மட்டும். அப்புறம் நீ அதை எல்லாமே இப்போ கிள்ளிக்கலாம், கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நம்ம நைஸாக அறுத்தும் வச்சுக்கலாம். அறுத்ததுக்கப்புறம் ஒரு நூறு நூற்றம்பது தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டேன். இந்த தேங்காய் எண்ணெயில் தான் காய்ச்ச போகிறேன் பாருங்கள். இந்த சின்ன வெங்காயம் இது மாதிரி பொடியாக முறிக்கணும். முறிச்சதுக்கப்புறம் இதையும் கிள்ளி வச்சிடணும். வடைச்சட்டி வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும், அந்த இது போகணும். நல்லா காய்ச்சி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் இலையே போடணும். நல்லா காயட்டும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் எண்ணெய் இலை தான் கிள்ளி வச்சது போட்டுரும் பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி மாறி வரும்னு. இந்த கலர் பாருங்கள் எப்படி சிகப்பாக உள்ளே வருது பாருங்கள். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நைஸாக முறிக்கணும், பெருசு பெருசாக போடக்கூடாது. அப்போ தான் அது நல்லா முறிஞ்சு வரும். எண்ணெய் தெளிஞ்சு பாருங்கள் எப்படி கலர் மாறி வருது பாருங்கள். அந்த இலை வெந்து வெந்து வரும்போது அப்படியே நல்லா கொதிக்குது பாருங்கள். இது மாதிரி கொதித்து கொதித்து எண்ணெய் தெளித்து தெளித்து வரும்போது அப்படியே கலர் மாறிட்டு இருக்கும். நம்ம எந்த கலரும் போடலை பாருங்கள், என்ன கலரு ரெட் கலராக இருக்குது பாருங்கள். இதுதான் நீரெண்ணெய்ன்னு சொல்லுவோம். இதே புண்ணுக்கு தேய்ச்சிக்கலாம். அதாவது சுகருக்கு நான் சொன்ன பாருங்கள், காலில் சொரிஞ்சு பொட்டி இருக்கும், அதில் நீராக இருக்கும், அதில் தேய்ச்சிட்டானா சீக்கிரம் நல்லாயிரும். குழந்தைங்க கீழே விழுந்துட்டு வந்துருச்சுன்னா அதே மாதிரி இதே மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் தடக்கி போட்டாலே போதும், சீக்கிரம் நல்லாயிரும்.
நல்லா அந்த பத பதையாக வரும் பாருங்க, நுர நுரையாக வரும் பாருங்க. அதெல்லாம் அந்த எண்ணெய் பக்குவம் வரும்போது அந்த இதெல்லாம் நிற்கும். அப்போ தான் எண்ணெய் பக்குவம் கரெக்டாக இருக்கும். அது போய் அது நல்லா முறிஞ்ச மாதிரி இன்னும் ஆகலை, கொஞ்சம் கூட நல்லா முறியணும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக்கும் ஷேரும் பண்ண சப்ஸ்கிரைபரும் பண்ணாதவங்க ஒன்று பண்ணி விட்ருங்க. பாருங்க, இது பாருங்க முறிஞ்சு வருது. இனியும் கொஞ்சம் கூட முறிஞ்சு வரணும். கொஞ்சம் கூட முறிஞ்சேன்னா எண்ணெய் கரெக்டாக வருங்க. அது பொட்டலெல்லாம் அந்த நுர நுரையாக வர்றதெல்லாம் நின்று போச்சு பாருங்க. எண்ணெயோட பக்குவம் வந்துட்டுருக்கு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே பக்குவம் வரும்போது நமக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம் பாருங்கள். கரெக்டு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இனி அப்படியே கரெக்டாகிடுச்சு பாருங்கள். இந்த கலர் வரணும், அப்போ தான் அது அதோட பக்குவம் ஆயிடுச்சு. இனி வடித்து எடுத்துக்கலாம். கரண்டி நம்ம இந்த எண்ணெய் வடிக்கிற கரண்டி எடுத்துகிட்டு நமக்கு வடித்து எடுத்துக்கலாம் பாருங்கள். அது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி எல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். அந்த இதை மட்டும் எடுத்து மாற்றிட்டு அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ஒரு கப்பில் ஊற்றி வச்சுட்டு அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஊற்றினப்போ எண்ணெய் தண்ணி இல்லாத நல்ல நிலவெல்லாம் இல்லாத ஒரு பாட்டில் தான் ஊற்றணும். பாட்டில் ஊற்று நல்லா ஆறுனக்கப்புறம் தான் ஊற்றணும். பாருங்க, அதை எடுத்துகிட்டு இது மாதிரி உடச்சி பார்த்து எப்படி இது பொறு பொறுன்னு வரும். எல்லாமே நல்லா முறிஞ்ச மாதிரி இருக்கும்போது தான் ஆஃப் பண்ணி வச்சிடணும். எல்லாம் வடிச்செடுத்து ஆற ஆற வச்சுருக்கேன் பாருங்கள். ஆறுனக்கப்புறம் தான் பாட்டிலில் ஊற்றி வச்சா போதும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கப்பில் ஊற்றி வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறம் பாட்டில் ஒன்று எடுத்துகிட்டு அது நமக்கு அதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, அது அடியில் ஒரு ம இது இருக்கும். அந்த பொடியெல்லாம் எல்லாமே நமக்கு எடுத்து ஊற்றி பத்திரமா வச்சுட்டாங்கன்னா நமக்கு எப்போ யூஸு யூஸ்ஃபுல்லாகுமோ அப்போ எல்லாம் எடுத்து தேய்ச்சிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டில், சின்ன ஒரு பாட்டில் எடுத்து அதில் ஊற்றி வச்சிட்றதாச்சு. பாருங்க, ஊற்றி வச்சா போதும். நமக்கு தேவையானது எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
புண்ணு ஆறாத புண்ணு இருந்தால் கூட ஆறும். சொறி பிப்பு இதெல்லாம் இருந்தேன்னா நல்லாயிரும். தேய்ச்சிட்டா போதும். நீர் நீர் உள்ள இடத்துலையும் தேய்ச்சி விட்டேன்னா சீக்கிரம் நல்லாயிரும். அந்த புண்ணோட சேர்த்து ஒரு நீர் கட்டு இருக்கும், அதுவும் நல்லாயிரும். இதே மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி பத்திரமா நம்ம எடுத்து வச்சோன்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைபு பண்ணுங்கள்.